ஒரு மாட்டை நீட் அண்ட் க்ளீனாக காட்டணும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக காட்டணும் அப்படின்னா இந்த மாட்டை சொல்லலாங்க. அவ்வளோ அழகாக ஒரு சுத்தமாக எங்கேயும் ஒரு கரை கூட இல்லாமல் ஒரு பக்காவான ஒரு ஒயிட் சாரீ மாதிரி ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சந்தன பிள்ளை இரண்டாம் ஈத்து சினை மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சின்னதாக ஒரு கரை கூட கிடையாதுங்க மாட்டில். சும்மா அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது மாடு பார்க்க. சூப்பர் குவாலிட்டியில் ஒரு அழகான ஜெர்சி மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. ஃப்ரெஷ்ஷான ஒரு அற்புதமான இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாடு ஒரு இளம் மாடு தாங்க. ஒரு 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 15 லிட்டர் டெஃபினட்டாக கறவை கறக்கும் அப்படின்றாங்க. குறைந்தது ஒரு 13 லிட்டராவது தாராளமாக மாடு வந்து கறவை கொடுக்கும். நல்ல உயரத்தில், நல்ல நீல நட்டில், நல்ல பாடி வெயிட்டில், அகல உடம்புல நல்ல பக்காவான மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. பொதுவாகவே யூடியூப் சேனல் பார்த்து மாடு எடுக்கிறீங்க, ஒரு சந்தையில் போய் மாடு எடுக்கிறீங்கன்னா மாடு காம்பு கேரண்டி இருக்கா, கறவை கேரண்டி இருக்கா, மாட்டோட குணாதிசயம் எப்படி இருக்குது, மாடு என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே நீங்கள் பார்த்து எடுக்கணும். மாடு எந்த அளவுக்கு நடக்குது, இது எல்லாமே நீங்கள் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது. மாட்டை பொறுத்தளவில் பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்து.